வணக்கம் நண்பர்களே! உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் எது தெரியுமா? அது உலகமோ எதிர்ப்புகளோ அல்ல. அது உங்களுக்குள்ளேயே இருக்கும் பிளவுகள்தான். ஒருவரையொருவர் சண்டையிடும் மூன்று சகோதரர்களைக் கொண்ட குடும்பம் எப்படி இந்த சவாலை வென்று அசைக்க முடியாத சக்தியாக மாறியது? தன்னம்பிக்கையூட்டும் இந்த கதை, குடும்பம் என்றால் வெறும் உறவுகள் அல்ல, அதுவே நமது முதல் மற்றும் இறுதி கோட்டை என்பதை உங்களுக்கு உணர்த்தும். மலையின் அடிவாரத்தில் அமைந்திருந்த ஒரு பசுமையான கிராமத்தில் தருமன் என்ற பெரியவர் தன் மனைவி மற்றும் மூன்று மகன்களுடன் வாழ்ந்து வந்தார். தருமன் ஒரு அனுபவம் வாய்ந்த விவசாயி. அவரது நிலங்கள் செழிப்பாக இருந்தன. அவரது மகன்கள், மூத்தவன் வீரன், மிகவும் பலசாலியும் கடின உழைப்பாளியும், ஆனால் அதிக அகம்பாவம் கொண்டவன். இரண்டாம் அவன் அறிவன், அறிவு கூர்மையும் திட்டமிடும் திறமையும் கொண்டவன். ஆனால் மற்றவர்களை விட தான் சிறந்தவன் என்ற எண்ணம் கொண்டவன். கடைக்குட்டி அன்பு, பொறுமையும் கருணையும் நிறைந்தவன். ஆனால் அண்ணன்கள் சண்டையிடுவதைக் கண்டு எப்போதும் சோகமாகவே இருப்பான். தருமன் முதுமையின் காரணமாக வயல் வேலைகளை மகன்களிடம் ஒப்படைத்திருந்தார். ஆனால் அந்த மூன்று சகோதரர்களும் ஒருபோதும் ஒற்றுமையாக வேலை செய்யவில்லை. வீரன் தன் பலத்தை காட்டி அறிவனின் திட்டங்களை நிராகரிப்பான். அறிவன் வீரனின் கடின உழைப்பை கேலி செய்து தன் அறிவின் மூலம் மட்டுமே எல்லாம் சாத்தியம் என்று வாதிடுவான். கடைக்குட்டி அன்பு சமாதானம் செய்ய முயன்றாலும் அவன் குரல் கேட்காது. அவர்கள் ஒருவருக்கொருவர் தனித்தனியே வேலை செய்ததால் நிலத்தில் இருந்த சிறிய பிளவுகள் பெரிய விரிசல்களாக மாறின. வேலையில்லா சண்டைகளும் குடும்பத்தில் அமைதியின்மையும் நீடித்தது. என் மரணத்துக்குப் பிறகு தன் குடும்பம் என்ன ஆகுமோ என்று தருமனுக்கு பெரும் கவலை ஏற்பட்டது. தருமன் தன் மகன்களுக்கு ஒற்றுமையின் அவசியத்தை புரிய வைக்க ஒரு முடிவு எடுத்தார். ஒரு நாள் மாலை மூன்று மகன்களையும் தன் முன் அழைத்தார். அவர் தன் அருகில் கிடந்த 50க்கும் மேற்பட்ட மூங்கில் குச்சிகள் கொண்ட ஒரு பெரிய கட்டை எடுத்து வரச் சொன்னார். வீரா, இந்த கட்டை நீ முறிக்க முடியுமா பார் என்று மூத்த மகனிடம் கொடுத்தார். வீரன் தன் பலம் முழுவதையும் பயன்படுத்தி முறுக்கினான், நெளித்தான். அவன் முகம் சிவந்தது, வியர்வை வழிந்தது. ஆனால் மூங்கில் கட்டு உடையவே இல்லை. முடியவில்லை அப்பா என்று மூச்சு திணறியபடி கட்டை கீழே வைத்தான் வீரன். தருமன் அறிவனை பார்த்து, அறிவா, நீ ஒரு புதிய தந்திரத்தை கண்டுபிடித்து இதை உடைக்க முடியுமா என்றார். அறிவன் தன் மூளை பலத்தை பயன்படுத்தி கட்டை எந்த பகுதியில் அழுத்தினால் உடையக்கூடும் என்று பல்வேறு கோணங்களில் முயற்சித்தான். ஆனால் பல குச்சிகள் சேர்ந்து இருந்ததால் எந்த அழுத்தத்திற்கும் அது அசையவில்லை. என் அறிவுக்கும் இது எட்டவில்லை அப்பா என்று அறிவன் தோல்வியை ஒப்புக்கொண்டான். கடைசியாக தருமன் அன்பை நோக்கி, அன்பு, இதை நீ முறிக்க முடியுமா என்றார். அன்பு தலையசைத்து மெதுவாக கட்டை எடுத்து அதில் உள்ள கயிறை அவிழ்த்து குச்சிகளை ஒவ்வொன்றாக பிரித்தான். பிறகு ஒரு குச்சியை எடுத்து லேசாக முறித்தான். அது சட்டென்று உடைந்தது. அடுத்த குச்சியும் அதற்கு அடுத்த குச்சியும் எளிதாக உடைந்தன. வீரனும் அறிவனும் ஆச்சரியத்துடன் இதை பார்த்தனர். முறிக்க முடியாத ஒரு பெரிய கட்டை பிரிந்த பிறகு எவ்வளவு எளிதாக உடைந்தது. தருமன் அமைதியாக மகன்களை பார்த்துச் சொன்னார், மகன்களே, இந்த குச்சிகள் ஒவ்வொன்றும் உங்களில் ஒவ்வொருவர். நீங்கள் தனித்தனியே இருக்கும்போது எவ்வளவு பலசாலி என்றாலும் எவ்வளவு புத்திசாலி என்றாலும் யாராவது உங்களை சுலபமாக தோற்கடித்து விடுவார்கள். ஒரு குச்சியை உடைப்பது எவ்வளவு சுலபம் என்று பார்த்தீர்களா? ஆனால் இந்த குச்சிகள் எல்லாம் கயிற்றால் கட்டப்பட்டு ஒன்றாக இருக்கும்போது உங்களில் யாருமே அதை முறிக்க முடியவில்லை. அதுதான் குடும்ப ஒற்றுமையின் வலிமை. வெளியிலிருந்து வரும் எந்த சோதனையும் எந்த ஆபத்தும் நீங்கள் மூவரும் ஒன்றாக இருக்கும்போது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் பிரிக்க முடியாத ஒரு பெரும் சக்தியாக இருப்பீர்கள். குடும்பம் என்பது ஒரு ஆழமான மரத்தைப் போல. நீ வீரன் அதன் வலுவான கிளை. நீ அறிவன் அதன் சரியான இலக்கு நோக்கிய இலைகள். நீ அன்பு மண்ணில் ஆழப் பதிந்துள்ள அதன் வேர். வேர் வலுவாக இல்லை என்றால் கிளைகளும் இலைகளும் சிறிது காலத்திலேயே வாடிவிடும். வேற்றுமை வேண்டாம். உங்கள் பலத்தை, உங்கள் அறிவை, உங்கள் அன்பை ஆகிய மூன்றையும் ஒன்றாக இணைத்து உங்கள் குடும்பம் என்ற மரத்தை வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்கள் உழைப்பு, உங்கள் அறிவு, உங்கள் வாழ்க்கை அனைத்துமே பலன் தரும். வீரனும் அறிவனும் தங்கள் தவறுகளை உணர்ந்து தந்தை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். அன்புவின் கண்ணில் மகிழ்ச்சி நீர் துளிர்த்தது. அன்றிலிருந்து அந்த மூன்று சகோதரர்களும் முழுமையாக மாறினார்கள். வீரன் தன் பலத்தை வீணாக சண்டைக்கு பயன்படுத்தாமல் அண்ணன் தம்பி இருவருக்கும் உதவியாக பயன்படுத்தினான். அறிவன் தன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி விவசாய வேலைகளுக்கு சரியான திட்டங்களை வகுத்துக் கொடுத்தான். அன்பு எப்போதும் இருவருக்கும் இடையில் ஒரு பாலமாக இருந்து நல்லிணக்கம் ஏற்பட உதவினான். அவர்கள் மூவரும் சேர்ந்து உழைத்தபோது வேலை சுலபமாக இருந்தது. அவர்களின் வயல்கள் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்குச் செழிப்பாக வளர்ந்தன. கிராம மக்களும் அவர்களின் ஒற்றுமையைக் கண்டு வியந்தனர். தருமன் தன் முதுமைக் காலத்தில் நிம்மதியுடன் வாழ்ந்தார். அவர் கண்ட கனவு நிறைவேறியது. அவரது குடும்பம் ஒற்றுமையின் கயிற்றால் பிணைக்கப்பட்டு வெளியுலக சவால்களை சந்திக்கும் வலிமையை பெற்றது. நீதி, ஒற்றுமையே வலிமை. குடும்பத்தில் ஒவ்வொருவரும் தனித்திறமையுடன் இருக்கலாம். ஆனால் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படும் போது எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியாத மாபெரும் சக்தியாக மாற முடியும். இது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை செழிக்க என் வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்த உறவுகளுக்கும் இந்த கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.